உரிமையாளர்களும் சாரதிகளும் தங்களுடைய பரிசுகளை பெற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் கீழவலையம்பட்டி ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் சுவாமியுடைய ஆனி உற்சவ விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு கீழவலையம்பட்டி கிராம பொதுமக்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக நடந்து முடிந்த மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கும் பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கிறது. தங்களுடைய பரிசுகளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். எப்ப மதமாடு கொண்டாங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் பரிசு ரூபாய் 25,001 வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற ஏ வேளங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு ஐயாத்துரை பிள்ளப்பன் முத்துக்குமாரி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். முதல் பரிசு ரூபாய் 25,001 வாரி வழங்கும் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயாத்துரை பிள்ளப்பன் முத்துக்குமாரி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி முடியாது. அப்ப துண்டை முதல்ல போட்டு விடுங்க, அப்புறம் எல்லா மாடும் வரட்டும். ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு 20,001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கவுன்சிலர் ஏ வேலங்குளம் மகேஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. சிமெண்ட் கடை திரு செவால் கர்மாய் ஊ அழகர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. திரு ஏ தாமோதரன் சவுதி கோட்டையூர் இருப்பு காளையார் கோவில் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. அவங்க சார்பில் வேற யாராவது இருந்தா கொடுத்துருங்க, அவங்க கூட கொடுத்துற மாதிரி. மூன்றாவது பரிசு 15,001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற சிங்காரவேலு மகாலிங்கம் வேன் சர்வீஸ் காய்கனி வியாபாரம் வாங்கனே. நம்ம பஞ்சாயத்து வண்டி ஓட்டுன அண்ணே வாங்கனே. அப்படியா? Singaravelu A Maheswaran van service panchayat வாகனம் ஓட்டிய அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. திரு மகாலிங்கம் பி மகாலிங்கம் அவர்களுக்கு Mahalingeswarar lorry service, Mahalinga lorry service. Thiru K Manikandan Mahalingeswarar lorry service Mahalingam அவர்கள், மகாலிங்கம் அவர்கள் அண்ணே வாங்கனே. காளீஸ்வரன் அப்போ காளீஸ்வரன் ஏற்ப வாங்க. நான்காவது பரிசு ரூபாய் 10,001 வாரி வழங்கிய Thiru M Maruthupandiyan Angalaeswari van service. Thiru K Raja Kothanar Keezhavalayampatti.
Thiru K Manikandan Mahalingeswarar lorry service உரிமையாளர்களுக்கு பொன்னாடை பத்தி கிடைக்கக்கூடியது. நான்காவது பரிசு 10,001 வாரி வழங்கிய M Maruthupandiyan Angala Eswari van service அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கிடைக்கக்கூடியது. கொத்தனார் திரு கே ராஜா கீழவளையம்பட்டி, கீழவளையம்பட்டி சின்ன ராஜா அவர்களுக்கு ஆறுதல் பரிசு வழங்கிய திரு KSP travels, KSP travels சார்பு KSP travels, KSP travels. டிராவல்ஸ்னா வேகமா வரணும், டிராவல்ஸ் மெதுவா வருது. KSP travels உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு வழங்கிய திரு ஏ நாகராஜன் பிகாம் தலைவர் மாமன்னர் மருதுபாண்டியர் அறக்கட்டளை ரியல் எஸ்டேட் காளையார் கோவில் அவர்களுக்கு பொன்னாடை பரிசு கிடைக்கப்படுகிறது. மறவமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர், மறவமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் அம்பா லாரி சர்வீஸ் அன்பழகன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது.
அண்ணே அந்த துண்டு மாலை மாட்டுக்காரர்.
முத மாட்டுக்காரர் 2 வேட்டி 2 துண்டு 2 மாலை. ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பன் சஞ்சய் காந்தி. ஓட்டாளி மாத்தினா சொல்லணும்ல, 2 தவ எழுதி வச்சிருக்கிய? இல்ல 2 தவ எழுதி இருக்கு. நோட்டை காமிக்கவா?
சரி ரைட்டு ரைட்டு முடிஞ்சு.
இரண்டாவது பரிசு 15,001 வாரி வழங்கிய திரு we Perumal தீபம் கலவை மிஷின் திரு பெருமாள். அப்ப வாங்க தம்பி, என்னையா செல்ல மட்டும் நோன்ற. Thiru so Nagarajan building contractor. Thiru S Kaleeswaran Malaysia இருப்பு கீழே Vaniyanpatti. Water can, water can, water supplier. சிறிய மாட்டிற்கு மூன்றாவது பரிசு வழங்கிய திரு மணிகண்டன் எலக்ட்ரிக்கல்.
ஏய் வச்சாரி போடா. கரண்ட் சப்ளை பண்றது.
கரண்ட் இல்லாத இடத்துல கரண்ட போக்குறவர் Thiru R Parameswaran two wheeler mechanic வாங்க. இருயா தம்பி, இருயா தம்பி, சரி கொஞ்ச நேரம் இருயா. R Parameswaran two wheeler mechanic. என்னையா முடி என்னையா அங்கிட்டு இங்கிட்டு பறக்குதியா? மெக்கானிக் அப்படித்தான் இருப்பார். மெக்கானிக் அவர்களுக்கு முன்னாடி பத்தி கிடைக்க முடியாது. MMP boys கீழ வளையம்பட்டி இளைஞர்கள் வாங்க, கீழ வளையம்பட்டி இளைஞர்கள் வாங்கப்பா. MMP boys மொத்தமா போடணும்னா ஒரு துண்டை வச்சு எப்படி மொத்தமா போடுறது? ரைட், மீதி இருந்தா எல்லாருக்கும் போட்டு விட்டுருங்க. இளைஞர்கள் பூராத்துக்கும் போட்டு விட்டுருங்க. ரைட்டு. அடுத்து 2001 வாரி வழங்கிய பையா பி பாலா டிரைவர் பையா பாலா. என்னப்பா சவுண்டு கூட இருக்கு, அப்ப செலவு 5000 அர்த்தம். சவுண்டு கூட இருந்தா செலவு 5000. பையா பாலா அவர்களுக்கு முன்னாடி பத்தி கரைய முடியுது. போச்சு, தலைக்கு 200 வச்சாலும் போச்சியா. சிறப்பு பரிசு வழங்கிய திரு ஏ நாகராஜன் ஆசிரியர். நாகராஜ் ஆசிரியர். என்னப்பா வாத்தியாருக்கு இவ்வளவு சவுண்ட் இருக்கு. திரு எம் கருணாநிதி காய்கறி வியாபாரம் கீழவளையம்பட்டி. கருணாநிதி கீழவளையம்பட்டி வாங்கனே.
அவர் மச்சின வந்துருக்காப்ல, மச்சின வந்திருக்காப்ல.
பேரை சொல்லுங்க. பேரை சொல்லுங்க.
கருணாநிதி மச்சின
பேரை சொல்லுங்க.
திரு கருணாநிதி காய்கறி வியாபாரம் கீழவளையம்பட்டி அவர்களுக்கு சுத்தப்பாண்டி எங்கிட்ட கொடுங்க. 2 துண்டு, 2 வேட்டி, 2 மாலை. இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திற்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு பொன்னாடை பத்தி கரைக்க முடியல. தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். காவல்துறை அதிகாரிகள் ஒரு நிமிஷம் இதை முடிச்சிருங்க. அப்ப மனோஜ் எங்க இருந்தாலும் வாங்க. மனோஜ் எங்க இருந்தாலும் அழைக்கப்படுகிறார். 2 துண்டு, 2 மாலை, 2 வேட்டி. இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திற்கு உறுதுணையா இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு பொன்னாடை பத்தி கரைக்கப்படுகிறது. இங்கிட்டு வாங்க சார். சுத்தப்பாண்டி எல்லாரும் கொடுத்தாச்சா? இன்னும் ஒரு செட்டு இருக்கோ. காவல்துறை அதிகாரிகளுக்கு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை படுத்தி கரைக்கப்படுகிறது. காவல்துறை அதிகாரிகளுக்கு பொன்னாடை படுத்தி கரைக்கப்படுகிறது.
திரு தாமோதரன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது. தாமதமாக வந்த தாமோதரன், தாமதமாக வந்த தாமோதரன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது.
அண்ணே
சீல்டு வழங்கிய இளைஞர் மன்றத்தார் MMP boys, MMP boys இளைஞர்கள் வகுப்பு மனோஜ் பச்சங்க, மனோஜ் பச்சங்க, மனோஜ் பயல்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கக்கூடியது. வந்துருவா வந்துருவா. அண்ணே, வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள் சாரதிகார் துண்டு மாலை வாங்கிருங்க.
ஃப்ரீயா இருந்தான்.
ஒரு செட்டு மட்டும் இங்க இருக்கு, வாங்க அதை வந்து வாங்கிருங்க.
இதை கொடுத்தீங்கன்னா நாங்கள் கிளம்புவோம் வீட்டுக்கு.
என்ன பண்றது, எல்லாரும் தான் போனோம். அடுத்த வருஷம் அங்க ஆரம்பிக்கிற இடத்துல பரிசுலாம் கொடுத்துருவோம்.
இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சிறந்த வர்ணனையுடன் நடத்தி கொடுத்த அண்ணன் சவுந்தரபாண்டி அவர்களுக்கும் மாமன்னர் மருதுபாண்டியர் நல அறக்கட்டளை தலைவர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லை கோடுகள் சிறந்த முறையில் துல்லியமாக அளந்தெழுதிய அண்ணன் ராமு அவர்களுக்கும் சிறந்த வர்ணனையாளர் சவுந்தரபாண்டி அண்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இளைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடை அறிவிக்கிறோம். அண்ணன் கொல்லமுடியை சேர்ந்த மாட்டு வண்டி ஆர்வலர் அண்ணன் தொத்தபாண்டி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கிறோம்.
என்னது அண்ணே, ஒரு செட்டு பிரேம் வாங்காப்ல பிரேம் இருக்கு. பிரேம அந்த மாட்டுக்கு இருக்க சின்ன மாட்டுக்கு.
அண்ணன் ராமு அவர்களுக்கு பொன்னாடை படுத்திக்கிற முடியுது. ஆளினார் அழகுராஜா, அரியாக்குறிச்சி பந்தயமாடினுடைய உரிமையாளர். வாங்க வாங்க மணியண்ணனே, கொடி கொடுக்க போற மணியண்ணனே வாங்க. எடுத்தாங்க எடுத்தாங்க, டக்குன்னு வாங்க. போய் இருக்கிற நம்ம இளைஞர்கள் வச்சிருக்க கொடுங்கப்பா, அப்புறம் வாங்கிக்கலாம். அடுத்த வருஷத்துக்குலாம் நிறைய துண்டு எடுத்துருங்க போங்கண்ணே. அண்ணன் மணி அவர்களுக்கு பொன்னாடை படுத்துக்கிற முடியுது.
ஐயா பச்சைக்கொடி ஐயா, சக்திவேல் ஐயா,
பச்சை கொடி காட்டினா பறந்து போயிட்டு இருக்கு மாடு.
பச்சைக்கொடி சக்திவேல் ஐயா ஆள் உயர கொடி வச்சிருந்தாரு. ரைட். பரிசளிப்பு விழா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கீழவலையம்பட்டி ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் சுவாமியினுடைய ஆணி உற்சவ விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடந்து முடிந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். அடுத்த ஆண்டுலாம் அங்கேயே பரிசு கொடுத்துருவாங்க. அதனால யாரும் மாட்டுக்கார சங்கடப்பட வேண்டாம். முதலாம் ஆண்டுங்கிறதுனால இங்கே, அடுத்த ஆண்டுலாம் அங்கேயே பரிசளிப்பு விழா. சிவகங்கை மாவட்டம் நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகாமையில் உள்ள நல்லாங்குடியைச் சேர்ந்த காணாதீனா முத்தையா சேர்வை PM brothers Marathur இளைஞர்களுடைய மாடு முதல் பரிசினை தட்டி சென்றுள்ளது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி தெற்குப்பட்டியைச் சேர்ந்த பிரேம் சந்துரு. அந்த மாட்டிற்கு பரிசுகள் ரூபாய் 25,001 வாரி வழங்கிய ஏ வேளங்குளம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் செவல் கண்மாயை சேர்ந்த திரு ஏ எஸ் ஐயாத்துரை பிள்ளப்பன் முத்துக்குமார் அவர்களுடைய பொற்கரங்களால் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஏ வேளங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் செவல் கண்மாயை சேர்ந்த திரு எஸ் ஐயாத்துரை பிள்ளப்பன் முத்துமாரி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அவருடைய பொற்கரங்களால் 25,001 வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
மூணு படம் எடுத்து.
இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சீல்டு இருக்கா? எம்எம்பி இளைஞர்கள் சார்பாக சீல்டு வெற்றி கோப்பை. இளைஞர்லாம் நிறைய இருக்கு, வெற்றி கோப்பை பெருசா வாங்கிருங்கப்பா அடுத்த வருஷம். ரைட். வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் பூடியைச் சேர்ந்த சதுரகுடி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சிவகுமார். அந்த மாட்டிற்கு பரிசுகள் ரூபாய் 20,001 வாரி வழங்குவார் திரு எம் மகேஸ்வரன் ஒன்றிய கவுன்சிலர் ஏ வேலகுளம் அவர்களும், திரு சிமெண்ட் கடை செவல் கண்மாய் திரு உ அழகர் அவர்களும், சவுதி கோட்டையூர் திரு ஏ தாமோதரன் இருப்பு காளையார் கோவில் மூவரும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். திரு எம் மகேஸ்வரன் ஒன்றிய கவுன்சிலர் வேலங்குளம், திரு we Ulagar U Azhagar cement கடை செவல் கண்மாய். இரண்டாவது மாடு கொண்டாங்க பாண்டி கோனார் சக்கந்தி
அவன் தாமு
தம்பி, சக்கந்தி பாண்டி கோனார் எங்கப்பா? சக்கந்தி பாண்டி கோனார். சரி, மூணாவது மாடு கொண்டாங்க. மூன்றாவது பிரச்சனை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் குமாரப்பட்டி சேர்ந்த மணி நினைவாக காளையார் கோவிலை சேர்ந்த பெமினா நாகராஜ். அந்த மாட்டிற்கு பரிசுகள் ரூபாய் 15,001 வழங்குவார் திரு சிங்காரவேலன் மகாலிங்க வேன் சர்வீஸ் மற்றும் P Mahalingam Mahalingeswarar van service Thiru K Manikandan மூவரும் இணைந்து வழங்குகிறார்கள். அண்ணே நாகராஜனே போங்க, நாகராஜனே.
வாங்குங்க உங்க பேருக்கு. சிவகங்கை மாவட்டம் குமாரபட்டியை சேர்ந்த மணி நினைவாக காளையார் கோவில் பெமினா நாகராஜ்.
மாமாவை கொடுக்கணும். மாமா
அப்போ வயராத்து போறிய, இது என்ன இப்போ வயராத்துக்கிட்டு போறிய? நீங்க வலையில மாட்டிக்கிறீங்க. போங்க போங்க, அங்கிட்டு போங்க. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சிங்க மாணிக்கம். பரிசுகள் ரூபாய் 15,001 வழங்குகிறார்கள். அண்ணன் சிங்காரவேலன் அவர்கள், மகாலிங்கம் அவர்கள், மணிகண்டன் அவர்கள்.
எங்க காளீஸ்வரம் மச்சான் சேர்த்து
குமாரப்பட்டி மணி நினைவாக காளையார் கோவிலை சேர்ந்த பெமினா நாகராஜ். ரைட், கப்பு கொடுங்க, கப்பு கப்பு கொடுத்துருங்க. வெற்றி கோப்பைகளை எம்எம்பி இளைஞர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது பிரச்சனையை தட்டி சின்ன மாடு.
ஏய் இப்படி திருப்புடா கப்ப. பேர் திருப்புடா, திருப்புடா.
ஆமா, ரெண்டாவது மாடு வரல, மூணாவது கொடுத்துருக்கு. நாலாவது மாடு வாங்க போ.
எங்கடா போட்டே முருகா?
நான்காவது பிரச்சனையை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் பெரிய கண்ணனூரை சேர்ந்த முத்து பழனியப்ப தேவர் நினைவாக ஆருத்ரா உடகுல முத்து நாச்சியார்.
சின்ன மாட்டு, சின்ன மாட்டுல
அண்ணே அந்த கவரை பத்திரமா வச்சிருங்க. பெரிய மாட்டுல நாலாவது மாடு. ரெண்டாவது மாடு கவர் கொடுக்கல, மாடு வரல, கவரை மாத்திராதே.
எங்க
எப்ப கொடுத்துவாங்க? வேட்டி துண்டு கவர் கொடுக்கல.
மருது பாண்டி, மருது
நான்காவது பரிசு வாரி வழங்குவர் Thiru M Maruthupandian, Angala Eswari van service, Thiru K Raja Kothanar Keezhavalayampatti. இருவரும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
நாலாவது இருக்கு இருக்கு. அழகரு
பரிசு வழங்குவர் Thiru M Maruthupandian, Angala Eswari van service, Thiru K Raja Kothanar Keezhavalayampatti. அந்த மாட்டை பரிசு பெறுபவர் பெரிய கண்ணன் ஒரு முத்து பழனியப்பத்தேவர் நினைவாக ஆருத்ரா உடகுல முத்து நாச்சியார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சுதந்திரா. எங்கப்பா சுதந்திரா வாங்க, நீங்க பக்கத்தூர்காரன் இருக்கீங்களா, வாங்க. பெரிய கண்ணன் ஒரு முத்து பழனியப்ப தேவர், ஆருத்ரா உடகுல முத்து நாச்சியார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சுதந்திரா. அந்த மாட்டிற்கு பரிசுகளை வாரி வழங்குவார்
நீங்க தள்ளுங்கப்பா.
திரு எம் மருதுபாண்டி அவர்கள்.
இந்த மாடு வர்றேன். இந்த கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த
அழகருக்கு
நீங்க சாப்பிட்டு வர்றீங்களா?
நடந்து வர வேணாம் மாடு இங்கிருந்து.
எல்லாரும் வேன்ல ஏத்திட்டு வந்தா நீங்க ஏன் நடந்து வந்தீங்க?
நடந்து கொண்டாட்டாங்க.
அண்ணே அப்ப இருக்கிற அந்த மாட்டுக்கு அடி கொடுங்க. அடுத்த மாட்டு
நம்ம பெட்ரோல் பங்க்ல இருந்து இங்கிட்டு வந்துடலாமா? சரி, அடுத்த வருஷம்லாம் அங்கேயே கொடுத்துறோம்னு சொல்லிட்டா. இல்ல மொத வருஷம்ங்கிறதுனால.
இங்க எப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? இங்க வந்தா தான் சிறப்பா இருக்கு.
பெரிய கண்ணன் அவரை சேர்ந்த முத்து பழனியப்பத்தேவர் நினைவாக ஆருத்ரன் உடகுல முத்து நாச்சியார் சுதந்திரம். அந்த மாடிற்கு பரிசுகளை வாரி வழங்குவர் Thiru M Maruthupandiya, Angala Eswari van service, Kothanar கீழவலையம்படியை சேர்ந்த திரு கே ராஜா அவர்கள். இருவரும் இணைந்து வழங்குகிறார்கள்.
ரைட். ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன மாடு கீழ வளையன்படியை சேர்ந்த அபினீஸ்வரன். காளையார் கோவிலை சேர்ந்த அன்னக்கிளி கண்ணன் மெக்கானிக்காரரு. கீழ வளையன்பட்டியை சேர்ந்த அபினீஸ்வரன், காளையார் கோவிலை சேர்ந்த அன்னக்கிளி கண்ணன். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி தவசு. பரிசுகள் வழங்குவார் திரு KSP travels.
எல்லாரும் இங்க போயிட்டு வரோம்.
KSP travels வாங்க. KSP travel தவசு கொண்டாப்பா, என்னப்பா பண்ற?
இது ஆறுதல் பரிசு, அஞ்சாவது பரிசு ஆறுதல்.
ஐந்தாவது பரிசு வாரி வழங்குவார்கள் திரு KSP travels கீழ வளையம்பட்டி அவர்கள். ஹரியா ஹரி.
எங்க சித்தப்பாங்க
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி லாடக்கார தவசு. லாடக்காரன் தவன், லாடக்கார தவசு, லாடக்கார அருண். லாடம் கட்டணும்னா எல்லாரும் பணம் குடிக்க வந்துருங்க.
பெரிய மாடு ஆறுதல்.
கீழ வளையன்பட்டியை சேர்ந்த அபினீஸ்வரன், காளையார் கோவில் அன்னக்கிளி கண்ணன் அவருடைய மாடு. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரி தவசு. வேற கொடி பரிசு இளைய பரிசு இருக்கா இல்லையா?
அதுதான் மாத்தியாச்சு, அதுதான் மாத்தியாச்சு.
ரைட். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் இடையமேலூர் அருகாமையிலுள்ள காரம்போடையை சேர்ந்த பாண்டி நினைவா சஞ்சய் காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பன் அவருடைய மாடு. ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பன் செவல் கண்மாய்.
வாங்க உங்க நீங்க அந்த பக்கம் போறிய பரிசு.
அந்த மாட்டிற்கு பரிசுகள் ரூபாய் 20,001 வாரி வழங்குவார் மாமன்னர் மருதுபாண்டியர் அறக்கட்டளையினுடைய திரு ரியல் எஸ்டேட் உரிமையாளர் காளையார் கோவிலை சேர்ந்த திரு ஏ நாகராஜன் அண்ணன் பிகாம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு மொத மாடா வந்திருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள். சிவகங்கை மாவட்டம் காரம்போடையை சேர்ந்த சஞ்சய் பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பன். மேலும் அந்த மாட்டிற்கு பரிசுகளை ஆன நாகராஜன் அவர்களும் மறவமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் அம்பா லாரி சர்வீஸ் உரிமையாளர் அன்பழகன் அவர்களும் இணைந்து வழங்குகிறார்கள். மேலும் சீல்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தேவா பையல்கள் சீல்டு வழங்குவார் தேவா பையர்கள். அடுத்த வருஷம்லாம் சீல்டுலாம் 6 அடி இருக்கணும், நாம பாத்துக்கிறோங்க. சிவகங்கை மாவட்டம் இடையமேலூர் அருகாமையில் உள்ள காரம்போடையை சேர்ந்த பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி ஊராட்சி மன்ற தலைவர் பில்லப்பன் அவருடைய மாட்டிற்க பரிசுகளை அண்ணா நாகராஜன் அவர்கள், பெமினா நாகராஜன் அவர்கள், திரு மறவமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பழகன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இரண்டாவது பரிசை தட்டி சின்ன மாடு எங்கப்பா பிரேம? இரண்டாவது பரிசை தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம்.
என்ன
மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பிரேம் சந்துரு. அந்த மாட்டிற்கு பரிசுகளை ரூபாய் 15,001 வாரி வழங்குவார் தீபம் கலவை மிஷின் உரிமையாளர் வி பெருமாள் அவர்களும், திரு சோபண்ணா நாகராஜன் பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்களும், திரு எஸ் காளீஸ்வரன் மலேசியா கீழ வளையன்பட்டி அவர்களும் வழங்கி. வாட்டர் சப்ளை எந்த வாட்டர்பா? வாட்டர் சப்ளை காளீஸ்வரன் அவர்கள், திரு நாகராஜன் அவர்கள், திரு பெருமாள் அவர்கள் மூவரும் இணைந்து வழங்குகிறார்கள். மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலம் பிரேம் சந்துரு. மூன்றாவது பிரச்சனை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் தமராக்கியை சேர்ந்த பஞ்சமுத்து. சிவகங்கை மாவட்டம் சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மெக்கானிக் வழங்குறாருப்பா, மெக்கானிக் தம்பி வழங்குறாரு. முருகா, ஓ முருகாவா? ரைட். தமராக்கி ஏழை காத்தம்மன் துணை தனுஷ் சம்பளம். பஞ்சமுத்து வாங்க. ஏழை காத்தம்மன் துணை பஞ்சமுத்து தனுஷ் சம்பளம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அசோகன். அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் திரு சி மணிகண்டன் எலக்ட்ரிக்கல் அவர்களும், டூ வீலர் மெக்கானிக் பரமேஸ்வரன். மெக்கானிக்கும் எலக்ட்ரிக்கலும் ரெண்டும் சேர்ந்துட்டார். திரு மணிகண்டன் எலக்ட்ரிக்கல், திரு பரமேஸ்வரன் மெக்கானிக் 10,001 வாரி வழங்குகிறார்கள். தமராக்கி பஞ்சமுத்து தனுஷ் சம்பளம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அசோகன் கார்த்தி. ரைட். எப்ப அவங்களுக்கு கப்பு இருக்கா தம்பி? கப்பு கப்பு கொடுத்துருங்க. மெக்கானிக் கர்ணன் வழங்குகிறார். தமராக்கி பஞ்சமுத்து கப்பு வாங்கிப்பா.
அங்க கொடுங்க, நீங்களே பிடிச்சிருக்கு.
மாட்டு ஒட்டி நில்லுங்க. போய் மெக்கானிக்கார ஆக்சிலேட்டர் திருடாதே வண்டி போகும். ரைட். கர்ணன். ரைட், கர்ணன் கொடுக்கிறார். கர்ணன் வாலி வழங்குகிறார். அடுத்த நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு கண்டதேவி மருது பிரதர் குப்பச்சிப்பட்டி காளி துணை வைரா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி குட்டி பிரபா. அந்த மாட்டிற்கு பரிசுகள் கீழ வளையம்பட்டியை சேர்ந்த இளைஞர்கள் MMP boys. கீழே இதை கொடுத்துருங்க தம்பி, அப்புறம் இருக்க தம்பி அவசரப்படாது இருங்க. MMP boys Keezhavalayanpatti. Current கரணாமா? யாருப்பா current Karan? Right, current cover company.
இதை மட்டும் லைட்டா ஃபோக்கஸ் பண்ணிடுங்க.
கரண் கம்பெனி MMP தோட்டாக்களா? அப்ப துப்பாக்கி சரி. MMP தோட்டாக்கள் சார்பாக வெற்றி கோடயம்.
ஒழுங்கா அப்படிங்க.
டேய் கர அப்படியே வச்சிரு.
கண்டதேவி மருது பிரதர்ஸ் குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம்.
எங்கடா முடி வெட்டினீங்க?
மாட்டோட ஒட்டி நில்கம்பு.
அப்படியே வச்சிருடா, எதுவுமே நீ அசைக்காதடா.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி குட்டி பிரபா.
அதிருது.
கரண்ட் வந்துருமாடா? கரண்ட் வந்துருமா நாளைக்கு?
அண்ணா அப்படியே
கீழே உட்காரு, கீழே உட்காரு, நல்லா உட்காருங்க. எடுங்க எடுங்க, போய் உட்காருங்க, போய் எடுங்க.
ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன மாடு. என்னப்பா அது சவுண்டு கூடுதே? 12 மணிக்கு மேலதான் சவுண்டு கூடும். ரைட். கண்டதேவி மருது பிரதர்ஸ் குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம். ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன மாடு. அதே மதுரை வேலூர் நாடு வெள்ள நாயக்கன்பட்டி திருப்பதி அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சிவராமன். அந்த மாட்டிற்கு பரிசுகளை பையா பாலா டிரைவர் கீழ வளையன்பட்டி. பையா பாலா கொஞ்சம் விசில் அடிக்காதே தம்பி, மாடு இழுக்குது. வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த திருப்பதி அம்பலம். மாடு வெறிக்குது தம்பி, விசில் அடிக்காதே.
அண்ணா இங்கிட்டு திரும்ப அண்ணா.
வெள்ள நாயக்கன்பட்டியை சேர்ந்த திருப்பதி அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சிவராமன். பரிசுகளை வழங்குவோர் பையா பாலா டிரைவர் கீழ வளையம்பட்டி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
பெரிய மாட்டுக்கு ரெண்டாவது
இருங்க இருங்க, முதல்ல இதை முடிங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சிவகங்கை மாவட்டம் சக்கந்தியைச் சேர்ந்த பாண்டி கோனார். போடியைச் சேர்ந்த சதுரகிரி. அந்த மாட்டிற்கு பரிசுகள் ரூபாய் 20,001 வாரி வழங்குவார் ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் ஏ வேலங்குளம் திரு எம் மகேஸ்வரன் அவர்களும், சிமெண்ட் கடை செவல்கண்மாய் உ அழகர் அவர்களும், சவுதி கோட்டையூர் இருப்பு காளையார் கோவிலைச் சேர்ந்த ஏ தாமோதரன் மூவரும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சக்கந்தி மில்கேட் பாண்டிகோனார் போடி சதுரகிரி. அந்த மாட்டிற்கு பரிசுகளை திரு ஒன்றிய கவுன்சிலர் மகேஸ்வரன், சிமெண்ட் கடை செவல்கண்மாய் திரு உ அழகர், சவுதி கோட்டையூர் இருப்பு காளையார் கோயிலைச் சேர்ந்த தாமோதரன் மற்றும் சீல்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. வெற்றி கோப்பை ஈஸ்வரன் மனோஜ்குமார் MMP தோட்டாக்கள். அடுத்து துப்பாக்கி எடுத்தாங்க. MMP தோட்டாக்கள் சார்பாக ரைட், முடிஞ்சுல. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் கீழவளையம்பட்டி மகாலிங்கேஸ்வரருடைய சுவாமியினுடைய உற்சவ விழாவை முன்னிட்டு நடந்து முடிந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர் சாரதிகள், பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்கள், எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகள், இந்த பந்தயத்திற்கு உறுதுணையாக இருந்த நான் ஏ பெமினா நாகராஜன் அவர்கள் மற்றும் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள் ஐயாத்துறை பிள்ளப்பன் முத்துக்குமாரி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும், அண்ணன் காளையார் கோவிலை சேர்ந்த ராமு அவர்களுக்கும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் அந்நிய வேலை சேர்ந்த அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த பந்தயத்திற்கு உறுதுணையாக இருந்த கொல்லங்குடி பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் பாண்டி அவர்கள் மற்றும் கொடிக்கு பயணம் அண்ணன் சந்திரன் அவர்கள், பச்சைக்கொடி ஐயா அவர்கள் அனைவருக்கும் youtube channel நிறுவனத்தாருக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒளிபெருக்கினுடைய உரிமையாளர்களுக்கும் கீழவளையம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் மன்றத்தின் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஆண்டு இந்த பந்தயம் இன்னும் சிறப்பாக நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை தலைமையேற்று நடத்தி கொடுத்த மாமன்னர் மருதுபாண்டியர் நல அறக்கட்டளை தலைவர் திரு பெமினா ஏ நாகராஜன் அவர்களுக்கும் முன்னின்று நடத்தி கொடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி முத்துக்குமாரி.